Thoothukudi யில் பெய்த கனமழையால் அங்கிருக்கும் வீடு ஒன்று இடிந்து விழும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வீட்டிற்குள் ஆட்கள் இருந்தார்களா என்பது தெரியவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. Thoothukudi முறப்பநாட்டில் பெய்த கனமழையால் அங்கிருக்கும் வீடு ஒன்று இடிந்து விழும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வீட்டினுள் ஆட்கள் யாரேனும் இருந்தார்களா என்பது தெரியவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் Thoothukudi மாவட்டத்தில் நிறைய சேதமானது ஏற்பட்டிருக்கிறது. முறப்பநாடு பகுதியில் ஒரு வீடு ஒன்று இடிந்து விழும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், முறப்பநாடு பகுதியில் ஒரு வீடு ஒன்று இடிந்து விழும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வீட்டினுள் யாரேனும் இருந்தார்களா?
Thoothukudi மாவட்டத்தில் பெய்த கனமழையால் Thoothukudi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதான எல்கை பகுதியாக நெல்லைக்கு அருகே இருக்கக்கூடிய மாவட்டத்துடைய எல்கை பகுதியாக இருக்கக்கூடிய முறப்பநாடு என்பது மூழ்கிய நாடு என்பது போலதான் தற்போது ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த முறப்பநாடு பகுதியே முழுவதுமாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அந்த நிலையில்தான் முறப்பநாடு பகுதியில் இருக்கக்கூடிய கீழ பத்தனேரி கிராமத்தில் உள்ள வடக்கு தெரு பகுதியில் நேற்று இரவாக அந்த திடீரென தொடர்ந்து அந்த பகுதியில் கனமழை வந்து அங்குள்ள ஆறுகள் முழுவதுமாக உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள் தண்ணீர் புகுந்ததால் அங்கே இருந்த ஒரு வடக்கு தெரு பகுதியில் இருந்த ஒரு வீடானது திடீரென அந்த வெள்ளத்தில் ஒரு நிமிட நொடி பொழுதில் முழுவதுமாக இடிந்து தரைமட்டமாகி வெள்ளத்தில் அடித்து செல்லப்படக்கூடிய ஒரு அதிர்ச்சியான காட்சி தான் வெளியாகியுள்ளது. அந்த வீட்டில் அவர்கள் இரவு நேரத்தில் முழுவதுமாக தங்கியிருந்த நிலையில் திடீரென வெள்ளம் வந்த நிலையில் உடனடியாக சுதாரித்து கொண்டு நல்வாய்ப்பாக அவர்கள் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய வீட்டுக்குள் சென்றுள்ளார்கள். ஆனாலும் அவர்கள் கண் முன்னாலே அவர்கள் ஒரு நொடி பொழுதில் அந்த அவர்கள் வாழ்ந்த அந்த வீடானது ஆற்றில் அடித்து செல்லக்கூடிய அந்த வேதனையான சம்பவத்தை கண் முன்னால் அவர்கள் பார்த்து அதனை வீடியோவாகவும் கூட பதிவு செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மனவேதனையோடு அவர்களை நாம் நேரில் சந்தித்த போது அதனை வெளிப்படுத்தினார்கள். அந்த அளவிற்காக அதே போன்றுதான் அந்த தெருவில் மட்டுமாகவே ஒரு இருபது முதல் முப்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டு வீடுகள் முழுவதுமாக அடித்து செல்லப்பட்டு விட்டன. வீடுகள் இருந்ததற்கான அடையாளமே தெரியாத அளவிற்காக ஒவ்வொரு வீடுகளும் அடித்து செல்லப்படக்கூடிய ஒரு காட்சிகளும் தொடர்ந்து இருந்து வந்துள்ளது. இந்த நிலைதான் தற்பொழுது அந்த பகுதி மக்கள் செய்வதறியாது திகைத்து வருகிறார்கள். அருகில் இருக்கக்கூடிய வீடுகளில் தங்கியிருந்தாலும் அவர்களுக்கும் போதிய உணவு கிடைக்காமல் வீடுகளை கண் முன்னாலே இழந்து தவிக்கக்கூடிய ஒரு மக்களாக முறப்பநாடு பகுதி மக்கள் இருந்து வருகிறார்கள், தவித்து வருகிறார்கள்.
சல்மான், முரப்பநாடு பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதாகவும் இதற்கு முன்னரே நீங்கள் தெரிவித்தீர்கள். இப்போது ஒரு வீடு முற்றிலுமாக இடிந்து விழும் காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. அங்கிருக்கும் மக்களை பாதுகாப்பதற்கு முதற்கட்டமாக என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்? அங்கிருக்கும் மக்களை வேறு இட வேறு இடத்திற்கு தங்க வைப்ப தங்க வைப்பதற்கு மீட்பு படையினர் வந்து ஏதேனும் நடவடிக்கைகளை எடுத்தார்களா?
இதுவரைக்குமாக அந்த முறப்பநாடு பகுதியை பொறுத்த மட்டிலும் உள்ளே அவர்கள் வந்த நாள் முதலாகவே ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பகுதி முழுவதுமாக மூழ்கியுள்ளது. ஆனால் இதுவரைக்கும் அவர்களை வெளியேற்றுவதற்கான பாதுகாப்புக்காக செல்வதற்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யவில்லை. தற்போது வரைக்குமாக யாரும் வரவில்லை. அனைத்து சாலைகளும் அடித்து செல்லப்பட்டு விட்டன. இதனால் தங்களால் அவர்களாகவே கூட வெளியேற முடியாத ஒரு சூழலில் தவித்து வருகிறார்கள். என்ன நடக்கிறது? நேற்று கூட இந்த வெள்ள நீரில் சென்று கொண்டிருந்த ஒரு இளைஞருக்கு திடீரென உடல்நலக்குறைவால் அவர் அந்த பகுதியில் மயங்கி விழுந்து அவர் அந்த நீரில் அடித்து சென்றுள்ளார்கள். அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் அவரை மீட்டு நேற்று இரவு அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத நிலையில் அதே பகுதியிலே அவரை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் கூட காணப்படுகிறது. இன்று காலை அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவர் இல்லாமல் மீண்டும் அவர் ஊருக்கே திரும்பியிருக்கிறார். அந்த
கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.